ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலி ட்ரிப்பாக Pondicherry போயிட்டுருக்குறோங்க. நானும் என் ஹஸ்பண்ட், அனுஷ்கா, நிதிஷ்கா 4 பேரும் போயிட்டுருக்குறோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஹாய் சொல்கிறாரு எல்லாருக்கும். நிதிஷ்கா வந்து பின்னாடி உட்காந்து செம்ம டயர்டுங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஒரு தூக்கமே தூங்கி எழுந்திரிச்சு வந்துட்டா. ஸோ நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டினோங்க, டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது சைட் டிஷ்ஷஸ் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அப்போ நிதிஷ்கா வந்து சீஸ் சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ செம்ம மொக்கையாக இருந்தது. தயவு செஞ்சு இது யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. இந்த வழியாக போனீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் சீஸ் சாண்ட்விச் மட்டும் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. நாங்கள் அப்படி இப்படியே வந்து ஒரு 9 மணிக்கு வந்து நைட் 9 மணிக்கு Pondicherry க்குள்ளே என்டர் ஆகிட்டோம். செம தூக்கம், நல்லா வந்து செம டயர்டாக இருந்தது. இருந்தாலும் இங்கே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த அன்னைக்கு என்ன விசேஷம்னு தெரில, ஆனால் நிறையா கோவிலில் வந்து விசேஷம் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக செம்ம லைட்டிங்ஸு சூப்பராக ஆயிடுச்சுங்க. எவ்வளோ டயர்டு இருந்தாலும் நாங்கள் ரொம்ப எனர்ஜி ஆகிட்டோம். ஆக்சுவலாக அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் எங்களை வா வா அப்படின்னு welcome பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் Pondicherry யில் ஒரு 5 இயர்ஸ் இருந்தோங்க. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இங்கே வேலை இருந்ததுனால ஒரு 5 இயர்ஸ் வந்து நாங்கள் இங்கே இருந்தோம். ஸோ சூப்பராக இருந்ததுங்க. உள்ளே வந்தோடனே எங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி ஆயிடுச்சு. அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் அப்படியே அது இதுன்னு இந்த இடத்துல இந்த இடத்துல போகணும், அங்கே சாப்பிட்டோம், இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம். ஸோ அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கு வந்தோம். பீச் இது வந்து லைட் ஹவுஸுங்க, ஓல்டு லைட் ஹவுஸ். இப்போ வந்து அவ்வளோவா இருட்டாக இருக்குது. ஸோ நாளைக்கு சன்லைட்டில் எப்படி இருக்குன்னு ஒரு வியூ நம்ம பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் வந்து பண்ணிட்டாங்க. இது ஃபஸ்ட்டு கெஸ்ட் ஹவுஸாக இருந்தது, இப்போ வந்து இது ஹோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதுலேயும் லைட்டிங்ஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது பீச் சைடில். ஸோ இதெல்லாமே பீச் ரோடுங்க. ஸோ நாங்கள் நைட்டு ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிட்டு மறுபடியும் மார்னிங் காலையிலே கிளம்பிட்டோம். நேரத்துலேயே ஒரு 6 o'clock கிளம்பலாம்னு நினச்சோம். ஆனால் முடியல, 7 o'clock தான் கிளம்பணும். 6 o'clock போய் சன்ரைஸ் பார்க்கலாம் நினச்சிருந்தோம். பட் முடியல, 7 o'clock தான் கிளம்பணும். கிளம்பி நேராக மணக்குளர் விநாயகர் கோயிலுக்கு போனோங்க. போகும்போது நாங்கள் இந்த மார்க்கெட் ரோட்டில் வந்துட்டோம். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்க்கெட் அப்படிங்கிறது எங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இங்கேருந்து வெளியில் போய் ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால ஞாபகம் இல்லை. ஸோ மார்க்கெட் ரோட்டில் விட்டுட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா 2 சைடும் குட்டி குட்டியாக கடைங்கள்லாம் வச்சுருப்பாங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நடக்கிறதுக்கே வழி இருக்காது. இதே மாதிரி தான் வண்டிங்கெலாம் வந்துச்சுன்னா இடிச்சுட்டு இடிச்சுட்டு நடந்துட்டுருப்போம். அதெல்லாம் அசை போட்டுகிட்டே போகணும். ஸோ எப்படியோ மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. இது ரொம்ப வந்து ஒரு 500 வருஷம் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலில் மட்டும்தான் வந்து பிள்ளையாருக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. உலகத்துலேயே இங்கே மட்டும்தான் பிள்ளையாருக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ சித்தி புத்தின்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃப் கூட அவர் இருப்பார்.
இங்கே மட்டும்தான் விநாயகருக்கு பள்ளி அறையும் இருக்குங்க. நாங்கள் போன அன்னைக்கு கல்யாணம் ஒன்று அங்கே இருந்துச்சு. அந்த கோயிலில் கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுவும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சாமியும் கும்பிட்டு கோயில் விட்டு வெளியில் வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே வீடியோஸ் not allowed. அதனால அங்கே கல்யாணம் பொண்ணு இருந்ததுனால அது சாக்கா வச்சு இத்தினூண்டு வீடியோ எடுத்தேங்க. ஸோ அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இங்கே நிறைய டூரிஸ்ட்டு, ஃபாரின் டூரிஸ்டெல்லாம் நிறையா வர்றதுனால அவங்க வந்து ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் தான் நிறையா விரும்பி வாங்குவாங்க. அதனால ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த பொருட்களை இங்கே வந்து நிறையா வச்சுருந்தாங்க கோயில் வாசலில். இங்கே நிறையா டூரிஸ்ட் வருவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வாங்குவாங்கன்னு. ஸோ செம்மையாக இருந்தது எல்லாமே. இந்த கோயில் வந்து தொல்லைக்காது சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தரால் இங்கே இருக்கிற பிள்ளையார் வந்து உருவாக்கப்பட்டாருங்க. இந்த கோவில் உருவாகிறதுக்கு அவர் தான் ஒரு காரணம்னே சொல்லலாம். அவர் தான் இங்கே பிள்ளையாரை உருவாக்கி வணங்கினாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளையாரை வச்சு ஒரு கோவிலாக உருவாக்குனாங்க. ஸோ அங்கே முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே ஈவினிங் வந்து நாங்கள் பீச்சுக்கு வந்தோம். இங்கே பீச்சில் வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அது செம்மையாக இருந்ததுங்க. அங்கே நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸிபிஷன் அது வந்து தனியாக ஒரு வீடியோவாகவே நான் போடுறேன் உங்களுக்கு. அதில் என்னென்ன இருந்துச்சுன்னா சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் இங்கே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஸோ இதுதான் ஓல்டு லைட் ஹவுஸுங்க. செம்ம கம்பீரமாக நிற்கிதுல. இது ஃப்ரெஞ்சுக்காரங்க காலத்தில் கட்டினது ஒரு ஓல்டு லைட் ஹவுஸுங்க. இங்கேருந்து இதுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா காந்தி மண்டபம் அமைஞ்சிருக்குது. இந்த காந்தி மண்டபம்க்கு பின்னாடியே வந்து பீச் இருக்குதுங்க, கடல் அமைஞ்சிருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு க்ரில் இல்லாமல் இருந்தது. கீழே மேலே குழந்தைங்களாம் ஏறி விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து க்ரில் போட்டுட்டாங்க காந்தி தாத்தா மேலே. அங்கே மேலே வந்து யாரும் ஏற முடியாமல். ஸோ நல்லா அது ஒட்டுன மாதிரியே காந்தி மண்டபம் ஒட்டுன மாதிரியே பின்னாடியே வந்து பீச் அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க. இங்கே முதல்லலாம் கீழே இறங்கி விளையாட முடியாது, ஃபுல்லாக வந்து கல் போட்டிருப்பாங்க. பட் இப்போ வந்து கீழே இறங்கி விளையாடலாம். இருந்தாலும் மக்கள் வந்து ரொம்ப ஒரு சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை, நிறைய குப்பைங்களாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் இங்கே வந்து முதல்லலாம் மணிக்கணக்கில் உட்காந்துருப்போம், நிறையா உட்காந்துட்டு. ஸோ அப்படியே இந்த கடல் வந்து நம்ம மனசுக்கு ஒரு இதமாக இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, நிறையா மிஸ் பண்ணியிருந்திருப்போம். அதெல்லாமே யோசிச்சுட்டு நல்லா இருக்கும். ஸோ நம்ம நினச்சதெல்லாம் எதுவும் நிறையா விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம். என்ன ஒரு கவலை இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் இங்கே வந்து உட்காரும்போது சூப்பராக ஆயிருங்க. இதுதான் ஓல்டு லைட் ஹவுஸ்ங்க. இப்போ யூஸில் இல்லை இந்த லைட் ஹவுஸ், இருந்தாலும் செம்ம கம்பீரமாக நிற்கிதுல்ல.
ஸோ இங்கே இருந்தால் கடலில் வர அந்த கப்பலுக்கெல்லாம் சரக்கு கப்பல் ஆகட்டும் எதாகட்டும் எல்லாமே சிக்னல் போகும் அந்த லைட் ஹவுஸ்லேருந்து. இப்போ யூஸில் இல்லை. ஆனால் அது பக்கத்துலேயே பாருங்கள், இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸாக இருந்தது. அரபிந்தோ ஆசிரமம் இங்கே இருக்குதுங்க. அந்த ஆசிரமம்க்கு இது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக இருந்தது. பட் இப்போ வந்து ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பீச் வியூங்க, பீச் ரோடு இது. இங்கே வந்து வெஹிக்கல்ஸ் எல்லாம் வரும், வெஹிக்கல்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து ரோடு தான். இந்த வாக்கிங் போயிட்டுருக்கு, இது வந்து ரோடு தான். வெஹிக்கல்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஈவினிங் 5 o'clock மேலே வெஹிக்கல்ஸ் அலௌட் இல்லை. மக்கள் மட்டும்தான் அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க. குழந்தைங்களாம் நிறைய பேர் வருவாங்க, எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. இதுவும் வந்து ஒரு ஹோட்டல் மாதிரிங்க. ஸோ நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி பீச் வியூவோட ஒரு ஹோட்டல் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. Pondicherry க்கு நிறைய ஃபாரின் ட்ரிப் வராங்க. எப்பயுமே ஃபாரினர்ஸ் வந்து இங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்ட் ட்ரஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஹேண்டிகிராஃப்ட்டு திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இது ஒரு மெயினான ரோடுங்க. எப்போவுமே பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு ரோடு இந்த ரோடு. இந்த ரோட்டில் தான் வந்து Pondicherry யினுடைய தலைமையகம் அமைஞ்சிருக்குது. நம்ம டெய்லி காலையில் அப்படியே வாக்கிங் வரும்போது சிஎம் பார்த்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து Pudhucherry யுடைய ஒரு தலைமையகம் வந்து இங்கே தான் அமைஞ்சிருக்குது. பாருங்க, Pudhucherry அரசு தலைமைச் செயலகம் இந்த ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. டூரிஸ்ட் வந்தால் இது எல்லாமே பார்த்துட்டு போயிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த ஏரியா வந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருப்பீங்க. நிறைய படத்தில் இந்த ஏரியா வந்திருக்கும். ஸோ Pondicherry வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மணக்குள விநாயகர் கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு பழமையான கோயில், அது எல்லோரும் பார்க்கக்கூடிய இடம். இந்த வீடியோவை எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணீங்களா? நீங்களும் Pondicherry பீச்செல்லாம் சுற்றி பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சா? கண்டிப்பாக லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thanks for வாட்சிங்.